ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ராகவ் வீட்டுக்கு வந்து மகாவை கூப்பிடுறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வர சொல்கிறாங்க. மகா வந்து மும்பையில் வந்து ஒரு அவார்டு வாங்கியிருக்கா, பெஸ்ட் ஆர்டிஸ்ட்ன்ற அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு வந்து ஃபோன் கால் வருது, மீடியாவிலேருந்து மகாவை பேட்டி எடுக்க வராங்கன்னு சொல்லிட்டு மகாவை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. சூர்யா வந்து மகாவுக்கு விஷ் பண்ணுறாரு கை கொடுத்து. மகாவோட கை விடாமையே இருக்காரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நோட் பண்ணுறாங்க. மகா வந்து சொல்கிறாங்க, எல்லாருமே நம்மள தாங்க பார்க்குறாங்க, கை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூர்யாவும் கையை விடுறாரு. அனாமிகா வந்து பார்லருக்கு போகணும்னு சொல்றாங்க. சித்ரா வந்து அப்ப எல்லாருமே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தா வந்து சொல்றாரு, கேர்ள்ஸ் இன்னைக்கு எல்லாருமே பார்லருக்கு போயிட்டு வாங்க, என்னோட செலவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வீட்டுக்கே பார்லர்காரங்க வர சொல்லிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சித்ரா கேக்குறாங்க, அப்ப நைட்டு யார் சமைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பியூட்டிஷியன் வராங்க, எல்லாருக்குமே என்னென்ன தேவையோ அதை பார்த்து பண்றாங்க. ராகவ் வந்து அவங்க அப்பா கிட்ட ஐடியா கொடுக்குறாரு, நம்ம ஆர்டர் பண்ணி வர வச்சிடலாம்ப்பா, நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டாக சமைக்க மாட்டோம்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நம்ம தான் சமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யாவும் தாத்தா சொல்றதா சரின்னு சொல்றாங்க. அவங்களும் சமைக்கிறதுக்காக ரெடி ஆறாங்க. Thank you.